விஜய் பேசுறது அவருடைய எண்ணமே எப்படி இருக்குன்னா, கேப்டனோட அடையாளத்தை திருட பாக்குறாரு.
கேப்டன் அடையாளம்.
கேப்டனோட அடையாளத்தை திருடிக்கிறாரு. அவருக்கு அது தேவைப்படுது, அரசியலுக்கு அவருடைய தேவைப்படுது. ஏன்னா கேப்டனோட முகம் மக்களுக்கு எல்லாருக்குமே ரீச் ஆயிடுச்சு. சோ அவரோட செஞ்ச நல்லது எல்லாமே மக்கள்கிட்ட இருக்குது. சோ மக்கள் அவருடைய வாரிசுகள் பார்த்தா இங்க இருக்கிற அவருடைய தம்பிகள் தான். அந்த தம்பி கிடையாது. அந்த தம்பி புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் உடம்பு சரியாம இருக்கிறப்ப கூட ஒரு தடவை கூட வந்து பார்த்தது கிடையாது. இப்போ அவருடைய அடையாளத்தை திருடி அவர் வந்து தேர்தலை ஜெயிக்கணும்னு பாக்குறாரு. அது நிச்சயமா நடக்காது. புரட்சி கலைஞர் கேப்டனோட வாரிசுகள் நாங்க தான். தேமுதிகவுடைய இருக்கிற தொண்டர்கள் தான் புரட்சி கலைஞர் கேப்டனோட வாரிசு. எங்க அண்ணியாரே சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைகளை விட எங்க தொண்டர்களை தான் வந்து கேப்டனோட வாரிசுன்னு சொல்லியிருக்காங்க. சோ நிச்சயமா தேமுதிக இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் தான் கேப்டனோட வாரிசை தவிர அவருடைய அடையாளத்தை திருடி தேர்தல் ஜெயிக்கணும்னு நினைக்கிற விஜய் வந்து என்னைக்குமே அரசியல் அவருடைய வாரிசு ஆக முடியாது.
இல்ல
இதை வந்து பத்திரிகையாளர்களும் சரி, இதை வந்து ஒரு கேள்வி அந்நியார்கிட்ட நீங்க கேக்குறீங்க.
இல்ல, அது கரெக்டான கேள்வியா தவறான கேள்வியான்னு கேக்குறேன்.
இல்ல, நிச்சயமா தவறான கேள்வி. இது வந்து நீங்க 20 வருஷமா 25 வருஷமா இருக்கிற ஒரு கட்சி கிட்ட, 20 வருஷமா இருக்கிற கட்சியில போயிட்டு நீங்க போயிட்டு அவங்க கிட்ட கூட்டணி வைக்கிறீங்கன்னு ஒரு 2 மாசம் முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச ஆளுகிட்ட போய் கேட்டா இல்ல கரெக்டா இருக்கும் சொல்லுங்க. நாங்க எங்களுக்கு இருக்கிற இப்போ எங்களுக்கு இருக்கிற அரசியல் அனுபவம் வந்து விஜய்க்கு இருக்குமா சொல்லுங்க?
கண்டிப்பா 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 இல்ல
விஜயால இறங்கி இந்த ரோட்ல இப்படி நடந்து வர சொல்லுங்க பாப்போம். புரட்சி கலைஞர் கேப்டன் இருக்கிறப்ப எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, மக்களிடத்துல எப்படி பயணிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு.
ஐயா. கேப்டன் இல்லைன்னா விஜயே இல்லைங்கய்யா. அது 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 சொல்ல மாட்டீங்களா நீங்க?
நிச்சயமா அதுதான். ஆமா, கேப்டன் தான் அடையாளமே கொடுத்தாரு விஜய்க்கு. சொல்ல போனா சதுர படத்துல என் தம்பின்னு சொல்லி அடையாளம் கொடுத்ததே கேப்டன் தான், புரியுதுங்களா?
ஆமா.
இன்னைக்கு அவரு கூட நாங்க கூட்டணி போக தேவையில்ல.